எல்லாமே எல்லாத்துலேயும் நான் கூட இருந்தேன் சார்.
சரிங்க மேடம்.
நான் ஃபஸ்ட்டு வந்து யூடியூப்பில் பார்த்தோம், அப்புறம் எங்கள் ஃப்ரெண்டு ரெஃபர் பண்ணது எல்லாத்தையும் கேட்டு ஆஃபீஸ் பார்த்தோம். வந்து ஆஃபீஸில் எல்லாத்துக்கும் ஃபைல், ஒவ்வொரு கண்ட்ரிக்கும் ஃபைல் மெயின்டைன் பண்ணியிருந்தீங்க.
ஓகே ஓகே
அந்த ஆஃபீஸ் அட்மாஸ்பியர் எல்லாத்தையும் நான் வாட்ச் பண்ணேன் வந்து.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
வணக்கம் மேடம். சார் உங்கள் பேர் என்ன சார்?
என் பேர் புவனேஷ் சார்.
அப்பா பேர் சார்?
முருகன் சார்.
ஓகே. இப்போ சார் எந்த கண்ட்ரி சார் போகிறீங்க?
யூரோப் கண்ட்ரி போகிறேன் சார். Serbia
கையில் என்ன கண்ட்ரி என்ன வச்சுருக்கீங்க சார்? நீங்கள் வச்சுருக்கிறது செர்பியாவோட stamping வச்சுருக்கீங்க.
stamping sir. Serbia stamping. Yes sir.
Okay, இந்த ஸ்டாம்பிங் எல்லாம் நீங்கள் செக் பண்ணீங்களா சார்?
எல்லாமே செக் பண்ணியாச்சு சார்.
எல்லாம் வெரிஃபை பண்ணீங்களா?
எல்லாமே வெரிஃபை பண்ணியாச்சு சார்.
ஓகே ஓகே. இப்போ நீங்கள் எந்த கண்ட்ரி போகிறீங்க, என்ன வேலைக்கு போகிறீங்க சார்?
யூரோப் கண்ட்ரி போகிறேன் சார்.
ஓகே, என்ன ஜாபு போகிறீங்க?
Yes sir.
Okay, இந்த ஜாபு எடுக்கிறதுக்கு முன்னாடியே இந்த சேலரி இதுதான் வேலை அப்படிங்கிற மாதிரிலாம் எல்லாமே சொன்னோமா சார்?
எல்லாமே கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க சார். எல்லாமே எல்லாமே கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க.
ஓகே, எல்லாம் கிளியராக இருந்துச்சுங்களா? ஓகே, சரிங்க சார். இப்போ வந்து நீங்கள் எப்படி பெஸ்ட்டு கன்சல்டன்ட்டுக்கு வந்தீங்க, எப்படி எங்களோட ப்ராசஸ் எல்லாம் இருந்துச்சு, எப்படி உங்களுக்கு நாங்கள் இந்த விசா சக்ஸஸ் ரேஷனில் எடுத்து கொடுத்தோம், இதெல்லாம் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக பார்க்குற வியூவர்ஸ்க்கெல்லாம் தெளிவாக புரிகிற மாதிரி கொஞ்சம் எடுத்து சொல்லுங்கள் sir.
Okay sir. First என் ஃப்ரெண்டு ரெண்டு பேர் ரெஃபர் பண்ணாங்க சார். பெஸ்ட் பெஸ்ட்டு கன்சல்டன்சியை refer பண்ணாங்க.
Okay
அதுக்கப்புறம் சாரை வந்து டேரெக்டாக மீட் பண்ணோம். மீட் பண்ணிட்டு சாரை வந்து டீட்டெயில்ஸ் எல்லாமே கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க.
okay
சார் explain பண்ணதில் எங்களுக்கு கொஞ்சம் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்துச்சு எல்லாமே explain பண்ணதில்.
okay okay okay
அதுக்கப்புறம் வந்து பாஸ்போர்ட் வந்து சார்ட்ட சப்மிட் பண்ணேன். சப்மிட் பண்ணி முடித்த பிறகு இமீடியட்டாக அட்வான்ஸ் பே பண்ணேன்.
okay
பே பண்ணிவிட்டு சார் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எல்லாமே நம்மளுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க.
okay
எல்லாமே எல்லாமே இன்ஃபார்ம் பண்ணுவாங்க.
okay
என்னென்ன ப்ராசஸ் இருக்குன்றதை inform பண்ணுவாங்க.
okay okay
அதுக்கப்புறம் நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பேமெண்ட் கொடுக்கணும். கொடுத்த பிறகு எல்லாமே ப்ராப்பராக ஃபாலோ பண்ணிட்டு தான் இருப்பாங்க சார்.
okay
எல்லாமே எல்லாமே இன்ஃபார்ம் பண்ணுவாங்க.
ஓகே okay மேடம், நீங்கள் இப்போ சார் வந்து எங்கள்கிட்ட ப்ராசஸ் பண்ணார்ல மேடம், அதை
ரெகுலராக ஃபாலோ அப் இருக்கும்.
ஆமாங்க சார்.
எப்படி உங்கள்கிட்ட சொன்னாரா? எப்போ போகிறேன் எப்போ வரேன் எல்லாம் சொன்னாரா? எங்களை எங்கள்கிட்ட வந்து பார்த்துட்டு பேசிவிட்டு உங்கள்கிட்ட வீட்டில் வந்து என்ன சொன்னார்? அவர் சொன்னதெல்லாம் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சா?
எல்லாமே எல்லாத்துலேயும் நான் கூட இருந்தேன் சார்.
சரிங்க மேடம்.
நான் ஃபஸ்ட்டு வந்து யூடியூப்பில் பார்த்தோம், அப்புறம் எங்கள் ஃப்ரெண்டு ரெஃபர் பண்ணது எல்லாத்தையும் கேட்டு ஆஃபீஸ் பார்த்தோம். வந்து ஆஃபீஸில் எல்லாத்துக்கும் ஃபைல், ஒவ்வொரு கண்ட்ரிக்கும் ஃபைல் மெயின்டைன் பண்ணியிருந்தீங்க.
ஓகே
அந்த ஆஃபீஸ் அட்மாஸ்பியர் எல்லாத்தையும் நான் வாட்ச் பண்ணேன் வந்து.
ஓகே ஓகே
சரி, அப்போயே எனக்கு ஓகே ப்ராப்பராக பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்துச்சு.
okay ஓகே
அப்புறம் நீங்கள் சொல்லிட்டீங்க, நீங்கள் இது வரைக்கும் யூரோப் போகணுன்னாவே வெயிட் பண்ணணும், அது சிக்ஸ் மந்த்ஸ் ஆகலாம், ஒன் இயர் ஆகலாம், டூ இயர் ஆகலாம், அது வரைக்கும் நீங்கள் ஜாப் போகணுன்னு சொல்லிட்டீங்க ஃபஸ்ட்டே.
okay ம் ஓகே
அதனால் நான் அதனால் நாங்களும் வந்து கேட்கும்போதெல்லாம் கரெக்டாக இன்ஃபார்ம் பண்ணுவீங்க.
ஓகே
இங்கே இருக்க ஸ்டாஃப் எல்லாருமே வந்து ப்ராப்பராக ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க.
ஓகே. இப்போ நீங்கள் எங்களுக்கு கால் பண்ணுவீங்கல்ல, நீங்கள் கால் பண்ணும்போது நாங்கள் கரெக்டாக உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுறோமா?
அதனால் ரொம்ப ஆமாங்க சார். கண்டிப்பாக பண்ணுவீங்க சார். நீங்கள் ஃப்ளைட்டில் போனால் கூட நான் வந்து two hours three hours flight ட்ராவலில் இருப்பேன், நீங்கள் அந்த ப பண்ண மாட் அந்த டைமில் பண்ணாதீங்க அப்படின்லாம் சொல்லுவீங்க.
ஓகே
எல்லாமே ரொம்ப ப்ராப்பராக ரெஸ்பான்ஸ் பண்ணுங்க. எங்களுக்கு ரொம்ப நம்பிக்கை இருந்தனால தான் நாங்கள் டூ இயர்ஸாக அவங்க கூட ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓகே. எங்கள்கிட்ட பேமெண்ட் கட்டினதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது ஒரு பயம், ஒரு சந்தேகம் இந்த மாதிரி எதுவும் உங்களுக்கு இருந்துச்சா சார்?
அது எல்லாத்துக்கும் வர்ற ஒரு சின்ன பயம் எனக்கு இருந்துச்சு.
இல்லை சார், அது மாதிரி எதுவும் இல்லை
கண்டிப்பாக கண்டிப்பாக மேடம்.
ஆனால் வந்து நீங்கள் எல்லாத்துக்குமே ப்ராப்பராக ஆன்சர் பண்ணி, நீங்கள் பயப்படாதீங்க நான் இங்கே தான் இருக்கேன், எங்கேயும் போயிட மாட்டேன்னு சொல்லுவீங்க.
ஓகே
எல்லாத்துக்கும் ரெஸ்பான்ஸ் பண்ணுறதுனால எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருந்துச்சு, சார் என்னைக்கு ஏமாற்ற மாட்டார், கண்டிப்பாக பண்ணி கொடுப்பாரு, ஆனால் டிலே ஆகுது.
ஓகே
அது மாதிரி இன்னொரு விஷயம் சொல்லணும்னா எல்லாத்தையும் பேக்ரவுண்டில் பண்ணிட்டு இருப்பீங்க, என்கிட்ட சொல்ல மாட்டீங்க, ரெடி பண்ணிட்டு கையில் கொடுப்பீங்க.
ஓகே. கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதுதான் உங்களோட இது சார்.
ஓகே மேடம், இப்போ எங்கள் ப்ராசஸ் போயிட்டுருக்கு, நடந்துக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் மற்ற இதை கம்பேர் பண்ணுவீங்களா? இப்போ மற்ற ஏஜென்சிஸ் வந்து பண்ணுறாங்க, இப்போ நாங்களும் பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப எங்களுக்கும் அவங்களுக்கும் உள்ள என்ன ஒரு ஒரு டிஃப்ரென்ஸை நீங்கள் பார்த்தீங்க, அது உங்களுக்கு இம்ப்ரெஸ் ஆனிச்சு?
ஆமாம், கண்டிப்பாக. அது வந்து சில பேர் சொ கொடுத்துட்டு காசு வாங்கிட்டு, நான் ஆல்ரெடி அதுக்கு எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஒரு ஒன் லேக் கொடு ஒரு ஒன் லேக் கொடுத்து நான் கொஞ்சம் அதில் இன்னமும் அந்த காசை என்னால் வாங்க முடியல.
என்ன ஆச்சு சொல்லுங்களேன்.
ஆனால் அது அது தெரிஞ்ச ஏஜென்சி ஃப்ரெண்டு மூலம் போனது, அதை பற்றி சொல்ல வேணாம்னு நினைக்கிறேன் sir.
இது ஓகே, ஆ சரி, அது தெரிஞ்ச ஏ ஏஜெண்டா? Okay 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 okay.
ஆனால் அதனால இப்போ நீங்கள்
என்ன நடந்துச்சு? அந்த பணம் என்ன ஆச்சு?
அது இன்னமும் இந்த தரேன் தரேன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ஓகே
அது வந்து வாங்க முடியல. ஃப்ரெண்டு மூலம் போனனால நம்பிக்கையாக போனோம்.
ஓகே
இங்கே வந்து டைரெக்டாக பார்த்து பண்ணனால கொஞ்சம் ஓகே, எதுனாலும் வந்து சார்கிட்ட கேட்கலாம்.
சரி. அப்போ அந்த ஏஜென்சிக்கும் எங்களுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் இருந்துச்சு?
அதான் சார், அந்த நம்பிக்கைன்ற ஒன்று தான் சார். என்ன சொல்கிறது, ரொம்ப எல்லாத்துக்கும் ஹோப் கொடுத்தீங்க.
ஏன் நாங்கள் லைசன்ஸ் வச்சுருக்கோம், அது தெரியலையா உங்களுக்கு?
ஆ
நீங்கள் அப்போ மற்ற ஏஜென்சிக்கும் நம்ம ஏஜென்சிக்கும் நீங்கள் என்ன ஒரு டிஃப்ரென்ஸை பார்த்தீங்க? அவங்கள கம்பேர் பண்ணும்போது நம்ம எந்த வகையில் உங்களை நாங்கள் இம்ப்ரெஸ் பண்ணுற மாதிரி நாங்கள் இருந்தோம்?
சார். நீங்கள் வந்து லைசன்ஸ் வச்சுருக்கீங்க, மினிஸ்டர் ஆஃப் மினிஸ்ட்ரி லைசன்ஸ் வச்சுருக்கீங்க. ஸோ மற்ற இதில் இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த லைசன்ஸ்லாம் எதுவுமே கிடையாது.
ஓகே
இப்போ யூடியூப்பில் நிறைய பேர் வீடியோலாம் போடுவாங்க, டிமாண்ட்லாம் போடுவாங்க, நிறைய டிமாண்ட் போடுவாங்க.
ஓகே. என்ன போடுறாங்க?
நாங்கள் எல்லாம் பண்ணி கொடுப்போம், சீக்கிரமாக பண்ணி தருவோம், அப்போல்லாம் ரெண்டு மாதத்தில் வந்துடும், அது மாதிரிலாம் பண்ணுவாங்க, ப்ராப்பராக பண்ணுறோம் அப்படிம்பாங்க.
Okay okay okay
அவங்கள்ட்டலாம் பண்ணோம்னா நம்மளுக்கு கான்டாக்ட் நம்பர் எதுவும் கிடையாது, ஆஃபீஸ் எதுவும் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ண மாட்டாங்க.
okay okay.
நாளைக்கு அவங்கள நம்பி போனோம்னாலும் ப்ராப்பராக எதுவும் பண்ண மாட்டாங்க. சப்போஸ் நம்ம அமௌண்ட்
ஏன் அவங்களும் தான் வீடியோ போடுறாங்களே, நீங்கள் அவங்கள நம்பி கொடுக்கலாமே?
சார் அவங்க வந்து ப்ராப்பராக ஆஃபீஸ் எதுவும் கிடையாது, லைசன்ஸ் எதுவுமே மெயின்டைன் பண்ணுறதில்ல சார். கரெக்டாக நம்மளுக்கு அதெல்லாம் தெரியாது சார்.
Okay okay
சப்போஸ் நான் அவங்கள நம்பி பணம் பண்ணாலும் அடுத்து நம்மளை டேரெக்டாக கான்டாக்ட் பண்ண முடியாது. இங்கே அப்படி கிடையாது, டேரெக்டாக ஆஃபீஸில் வந்து கேட்டுடலாம், எல்லா டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டுடலாம்.
ஓகே
இங்கே வந்து அவங்க வந்து அது மாதிரி ப்ராப்பராக பண்ணுறது கிடையாது.
okay okay
பெஸ்ட்டு கன்சல்டன்சி பொறுத்தவரைக்கும் எல்லாமே ப்ராப்பராக இருக்கும்.
okay.
அதனால் நம்பி வந்து பண்ணலாம் இங்கே.
அதாவது என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, நான் அதாவது ஏஜென்சியில் நல்லா பண்ணுறவங்களும் இருக்காங்க. பெஸ்ட்டு கன்சல்டன்ட் மட்டும்தான் நல்லா பண்ணுறாங்கங்கிறது கிடையாது. பெஸ்ட்டு கன்சல்டன்ட் மாதிரி நல்லா பண்ணுற ஏஜென்சிஸ் இருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. நாங்கள் மட்டும்தான் பெஸ்ட்டு, எங்களுக்கு மட்டும்தான் மேன் பவரே பண்ண தெரியும், நாங்கள் மட்டும்தான் பெரிய ஆள் அப்படிங்கிறத நாங்கள் என்றைக்குமே சொல்ல மாட்டோம். எங்களை விட சீனியர்ஸ் இருக்காங்க, எங்களை விட ஜூனியர்ஸ் இருக்காங்க, நல்லா பண்ணுறவங்களாம் இருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. நல்லா பண்ணுறவங்க இன்னும் நிறையா பேர் இருக்காங்க. ஆனால் அவங்கள விட பசங்களை தகாத வகையில் பயன்படுத்தி பணம் சம்பாதிக்கிறவங்களும் இருக்காங்க. அதை நாங்கள் யார் எப்படிங்கிறத நாங்கள் வந்து ஓப்பனாக சொல்ல விரும்பலை. அது அவங்க எப்படிங்கிறது அது அவங்கவுங்க கேண்டிடேட்டு தான் அதை விழிப்புணர்வாக இருந்து அதை தெரிஞ்சுக்கணும். இந்த ப்ராசஸ் சக்ஸஸாக போகுமா, இந்த ப்ராசஸ் சக்ஸஸாக போகாதா அப்படிங்கிறத வந்து கேண்டிடேட்டு தான் விழிப்புணர்வாக இருந்து தெரிஞ்சுக்கணும். அது எப்படி எப்படி தெரிஞ்சுக்கணுங்கிறது அவங்க தான் அவங்களோட ஓன் ரிஸ்கில் வந்து அது தெரிஞ்சுக்கணும். நம்ம வந்து மற்ற சில பேர்த்த ப்ளேம் பண்ணியும் சில பேர்த்த ஹைப் ஏற்றி நம்ம வந்து பேசக்கூடாது. நல்லா பண்ணுறவங்களும் இருக்காங்க. பெஸ்ட் கன்சல்டன்ட் மாதிரி இன்னும் நிறைய எங்கள் தொழில் நண்பர்கள் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. டெல்லியில் இருக்காங்க, மும்பையில் இருக்காங்க, சென்னையில் இருக்காங்க. நிறைய பேர் தொழில் நல்லா பண்ணுற ஏஜென்சிஸ் நிறைய பேர் இருக்காங்க. அதில் ஒரு வரிசையில் பெஸ்ட் கன்சல்டன்ட்டும் இருக்குன்னு சொல்ல வரமே தவிர பெஸ்ட் கன்சல்டன்ட் மட்டும்தான் பெஸ்ட்டாக பண்ணுறோங்கிறத நாங்கள் என்றைக்குமே சொல்ல மாட்டோம். நல்லா தொழில் பண்ணுற நண்பர்களை பார்த்து வெளிநாடு வேலைக்கு போகணும் அப்படின்னோம்னா அவங்களுக்கு இன்னும் ஒரு நெக்ஸ்ட் லெவலில் லைஃப்பில் போகிறதுக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டிவாக அவங்களோட ப்ராசஸ் இருக்கும். சரிங்களா? இப்போ வந்து அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இப்போ எவ்வளோ நீங்கள் எப்படி சார் இதை வந்து பொறுமையாக இருந்தீங்க? ஏன் நீங்கள் பொறுமையாக இருந்தீங்க? இப்போ துபாய், சவுதி எல்லாம் டக்கு டக்குன்னு கிடைக்குது, எல்லாம் உடனுக்கு உடனே போகிறாங்க. ஏன் நீங்கள் வந்து இதை பொறுமையாக இருந்தீங்க? அப்படி என்ன இருக்குது இந்த யூரோப்பில்? பொறுமையாக இருக்க வேறு கண்ட்ரி டக்குன்னு கல்ஃப்லாம் போக வேண்டியதானே?
யூரோப்பில் போனால் நல்லா பெஸ்ட்டு ஃபியூச்சர் இருக்குது சார்.
எப்படி சொல்கிறீங்க? எதை எதன் அடிப்படையில் சொல்கிறீங்க?
யூரோப் வந்து நல்ல டெவலப்டான கண்ட்ரி.
ஓகே ஓகே
ஸோ அதில் போனால் நல்ல ஃபியூச்சர் இருக்கும். இப்போ கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் பின்னாடி நம்ம நல்ல ஃபியூச்சர் இருக்கும்.
ஓகே
ஸோ அதனால தான் யூரோப் சூஸ் பண்ணுறது. கொஞ்சம் டிலே ஆகும், ஆனால் டிலே ஆனாலும் கொஞ்சம் நல்லா வெயிட் பண்ணி போனால் நல்லா ஏர்ன் பண்ணலாம்.
ஓகே சரி, இப்போ நீங்கள் டிலே ஆகிற இந்த டயத்தில் இப்போ வந்து உங்களுக்கு ஏதாவது நீங்கள் பேக் அவுட் ஆகி போயிருந்தீங்கன்னா இதில் யாருக்கு லாஸ்ன்னு நினைக்கிறீங்க?
எனக்கு தான் லாஸ் சார், இதுதான் லாஸ்.
உங்களுக்கு தான் லாஸு. அதுக்காக தான் நாங்கள் எடுக்கும்போதே ஒவ்வொரு கேண்டிடேட்டையுமே பொறுமை ரொம்ப அவசியம், புரியுதுங்களா? ரெண்டாவது நம்பிக்கை ரொம்ப அவசியம். இந்த ரெண்டும் இருந்தால் மட்டும்தான் எங்களால் யூரோப் ஸ்டாம்பிங்கை வந்து சக்ஸஸாக உங்களுக்கு வந்து நாங்கள் வாங்கி கொடுக்க முடியும். அதர்வைஸ் வந்து ஒரு யூரோப் ஸ்டாம்பிங் வாங்கணும் அப்படின்னா பொறுமையும் நம்பிக்கையும் இல்லைன்னா கண்டிப்பாக அதை வந்து செய்ய முடியாது. சரிங்களா மேடம்? நீங்கள் சொல்லுங்க மேடம், பேமெண்ட் பேமெண்ட்டெல்லாம் எந்த முறையில் எந்தெந்த முறையில் நீங்கள் கட்டுனீங்க, எந்தெந்த டயத்தில் நீங்கள் கட்டுனீங்க? நாங்கள் எடுத்ததுமே ஃபுல் பணம் இது மாதிரி எதுவும் வாங்கிட்டோமா?
இல்லை சார், ஃபுல் பணம் வாங்கலை.
ஓகே.
எனக்கு அது
இந்த ப்ராசஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே எவ்வளோ மொத்த பேமெண்ட்டு, எந்தெந்த டயத்தில் எவ்வளோ எவ்வளோ கட்டணும் அப்படிங்கிறதெல்லாம் சொன்னோமா?
க கண்டிப்பாக ப்ராப்பராக சொன்னீங்க.
ஓகே
எங்களுக்கு டூ இயர்ஸ்னால கரெக்டாக எது கட்டணும்னு தெரில. ஆனால் எல்லாத்தையும் ஃபுல்லாக பே பண்ண சொல்லலை, ஸ்ப்ளிட் பண்ணி தான் பே பண்ண சொன்னீங்க.
okay ஓகே ஸ்ப்ளிட் பண்ணி தானே பே பண்ண சொன்னோம்.
ஆமாம்,
ஒவ்வொரு டைம் நீங்கள் பேமெண்ட் பண்ணும்போதும் அதுக்கான ஒரு ஆதாரம் நாங்கள் கொடுத்தோமா இல்லையா? ஐ மீன் ஆதாரம்னா ஏதாவது ஒரு அப்ளை காப்பி, ஏதோ ஒரு ஆஃபர் லெட்டர், ஏதாவது ஒரு ஒர்க் பர்மிட் காப்பி, இந்த மாதிரி ஏதாவது கொடுத்து தானே உங்களை நாங்கள் பே பண்ண சொன்னோம்.
கண்டிப்பாக கொடுத்தீங்க. ஆமாம் ஆமாம் சார், கொடுத்தீங்க.
புரியுதுங்களா? சரி, வேறு இன்னும் என்ன பெஸ்ட் கன்சல்டன்ட் பற்றி நீங்கள் இன்னும் என்ன சொல்ல விரும்புகிறீங்க? தெளிவாக வந்து சொல்லுங்கள் ஃபைனலாக.
இது வரைக்கும் நல்லா பண்ணிட்டு இருக்கீங்க.
ஓகே
இன்னும் நிறைய பேர் அனுப்புவீங்கன்னு நம்பிக்கை இருக்குது.
ஓகே
ஆனால் அது வெயிட் பண்ணி அந்த வர கேண்டிடேட்டுக்கு வந்து ரொம்ப பொறுமை முக்கியம்னு நான் நினைக்கிறேன்.
சொல்லுங்கள், அவங்கள்ட்டே சொல்லுங்கள். யூரோப்பு விசா வேணுன்னா பசங்க எதை ஃபாலோ பண்ணணும் அதை சொல்லுங்கள் சார் நீங்கள்.
ஃபஸ்ட்டு ரொம்ப பொறுமை ரொம்ப முக்கியம்.
Okay
அவசரப்பட்டோம்னா இது நடக்காது. ரொம்ப ரொம்ப பொறுமை ரொம்ப முக்கியம். யூரோப் போனாவே ஃபஸ்ட்டு பொறுமை ரொம்ப முக்கியம்.
okay okay
பொறுமை இருந்தால் மட்டுமே இந்த ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணுங்கள். பொறுமை இல்லைன்னா இதை ஸ்டார்ட் பண்ணவே முடியாது.
okay
ஏன்னா நான் ஃபஸ்ட் டைம் ஆஃபீஸ்க்கு வரும்போது சார் எல்லாமே கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணது இதுதான். ரொம்ப பொறுமை ரொம்ப முக்கியம்.
okay okay
என்கிட்ட apply பண்ணாலும் நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடாது, ஏதாச்சும் ஒரு ஜாபுக்கு போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. மற்ற கன்சல்டன்ஸில் இது மாதிரிலாம் சொல்லுவாங்களான்றதுலாம் எனக்கு தெரியல. ஆனால் சார் என்கிட்ட அதெல்லாம் சொன்னார். பர்சனல் கேர் எடுத்து சொன்னார். இது மாதிரி வீட்டில் இருக்காதீங்க, ஜாபுக்கு போங்க, ஸ்டாம்பிங் வரையும் போங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
அதான்
மற்ற கன்சல்டன்ஸில் இதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. பெஸ்ட் கன்சல்டன்ஸில் மட்டும் தான் இப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் நான் நிறையா கண்ட்ரி நான் போயிருக்கேன், மூணு நாலு கண்ட்ரி நான் போயிருக்கேன், எத்தனையோ ஏஜென்சியை பார்த்துருக்கேன்.
okay
ஆனால் அவங்களாம் இது மாதிரி கிளியராக எதுவும் எக்ஸ்பிளைன் பண்ண மாட்டாங்க.
okay
best கன்சல்டன்சியை பொறுத்தவரைக்கும் எப்படின்னா ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க, எப்போயுமே ரெஸ்பான்ஸ் இருக்கும். ஸ்டாஃபும் அதேமாதிரி நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. ஃபாலோஅப் இருக்கும் கண்டிப்பாக. சார் எப்போதுமே மெசேஜ் பண்ணால் கூட உடனே ரிப்ளை பண்ணுவார்.
okay
ஏன்னா சாரை வந்து நான் ரெண்டு வருஷமாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன்.
okay
அதனால் proper response இருக்கும்.
okay
மற்ற கன்சல்டன்சி கம்பேர் பண்ணும்போது இது வந்து பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா ரெண்டு வருஷமாக நான் சாரோட ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அதனால் அவரை பற்றி எனக்கு தெரியும்.
okay.
பெஸ்ட் கன்சல்டன்சி இது பெஸ்ட் கன்சல்டன்சி.
அதாவது இதில் வந்து நாங்கள் மற்ற எந்த ஏஜென்சியும் நம்ம வந்து குறை சொல்லவோ குத்தம் சொல்லவோ நாங்கள் இதில் வந்து விரும்பலை. ஏன்னா எல்லா ஏஜென்சியுமே எப்படி பண்ணுறாங்கங்கிறது அவங்கவுங்க தொழில் சீக்ரெட் அவங்களுக்கு தான் தெரியும். மற்ற எந்த ஏஜென்சியுமே நாங்கள் வந்து இதில் குறை சொல்ல கிடையாது. வெளிநாடு வேலைக்கு போகணும்னு நினைக்கிறவங்க, யூரோப்பு போகணும்னு நினைக்கிறவங்க எல்லாம் பொறுமையாக இருக்கணும். ரொம்ப ரொம்ப வந்து பொறுமை ரொம்ப அவசியம். அர்ஜென்ட் பட்டால் கண்டிப்பாக கிடைக்காது, பொறுமை ரொம்ப அவசியம். அதே சேம் டைம் யூரோப் ஜாப் நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா தயவு செய்து எல்லாம் வேலைக்கு போயிடுங்க. யாரும் வீட்டில் இருக்காதீங்க. யூரோப் ஸ்டாம்பிங் நாளைக்கு வந்துடும், நாளை தச்சு வந்துடும் சொல்லி வீட்டில் யாரும் இருக்காங்க, கொடுத்துட்டு எங்கேயாவது ஒரு இடத்துக்கு வேலைக்கு போயிடுங்க. இந்த மாதிரி ஸ்டாம்பிங் காப்பியை கண்ணில் பார்த்ததுக்கு அப்புறம் நீங்கள் வேலையை விட்டுட்டு வீட்டில் இருங்க. அன்ன வரைக்கும் நாங்கள் எல்லாத்துக்குமே அட்வைஸ் பண்ணுறது தான், ஒரு விசா ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா, கொடுத்துட்டீங்க பாட்டுங்கிட்டா வேலைக்கு போயிடுங்க. அது எவ்வளோ நாளில் ப்ராசஸ் ஆகி வரும் அப்படிங்கிறது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நாங்களே சொல்லுவோம். இது கொடுத்துட்டோங்கிறனால வேலைக்கு போகாமல் வீட்டில் இருக்கக்கூடாது. அதுதான் நாங்கள் எல்லாத்துக்கும் சொல்கிற ஒரு மிகப்பெரிய அட்வைஸ். அதே மாதிரி நல்ல தொழில் பண்ணுற ஏஜென்சிஸ் இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. நாங்கள் வந்து பெஸ்ட் கன்சல்டன்ட் மட்டும் திருப்பவும் சொல்கிறோம், பெஸ்ட் கன்சல்டன்ட் மட்டும்தான் பர்ஃபெக்டாக பண்ணுறோங்கிறது நாங்கள் என்றைக்குமே சொல்ல மாட்டோம். இன்னும் என்னோட எங்களோட தொழில் நண்பர்கள், பிஸ்னஸ் ஃப்ரெண்ட்ஸ்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாமே இன்னும் நல்லா பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ நல்லா பண்ணாத இடத்துல கொண்டு போய் பசங்க லாஸ் ஆகிறது நினைக்கும் போது தான் எங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப மன வருத்தத்தை உருவாக்குது. அதனால் இந்த போகிற உங்களோட வெளிநாட்டு பயணம் உங்களோட வாழ்க்கையில் மேலே ஒரு உயர்ந்த நிலைமைக்கு உங்களை கொண்டு போய் சேர்க்கணுங்கிறது சேர்க்கணும்னு சொல்லி நாங்கள் வந்து பெஸ்ட்டு கன்சல்டன்டோட ஸ்டாஃப் சார்பாக நாங்கள் வந்து இறைவன்கிட்ட பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம். அதே மாதிரி யூரோப் வந்து போன உடனே நெக்ஸ்ட் லெவலில் வந்து சர்வே பண்ண முடியாது. எல்லாத்துக்குமே டைம் கொஞ்சம் எடுத்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் வாழ்க்கையில் மேலே முன்னேற முடியுமே தவிர சடனாக முன்னேற முடியாது. இது இந்த கண்ட்ரி மட்டும் இல்லை, எந்த கண்ட்ரியாக இருந்தாலும் சரி பொறுமை ரொம்ப அவசியம். பொறுமையாக இருக்கவங்க மட்டும்தான் சக்ஸஸ் பண்ண முடியும். அர்ஜென்ட் படுறவங்க தயவு செய்து யூரோப் விசா அப்ளை பண்ணாதீங்க. பொறுமையாக இருந்து ஏதாவது ஒரு ஜாபில் வேலை பார்த்துக்கிட்டே இருக்கும்போதே உங்களோட யூரோப் விசாவை நீங்கள் அப்ளை பண்ணி வச்சிருங்க. ஏன்னா யூரோப் விசாங்கிறது பொறுமையாக இருக்கவங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும், அர்ஜென்ட் போகிறவங்களுக்கு கிடைக்காது. ரொம்ப thank you madam. நீங்கள் உங்களோட உங்களோட வேல்யூபிள் ஃபீட்பேக் வந்து இன்றைக்கி ஒரு இன்னைக்கு அவர் சக்ஸஸான ஒரு யூரோப் ஸ்டாம்பிங் அவர் வாங்கியிருக்காருன்னா அதுக்கு முதல் காரணம் நீங்கள் தான். பின்னாடி இருந்து மற்றவங்க எல்லாம் லேட் ஆகுது, நீ போய் பாஸ்போர்ட்டை வாங்கு, பணத்தை வாங்கு அப்படின்னு சொல்கிற ஒரு காலத்தில் இன்னைக்கு ஒரு பெண்மணியாக நீங்கள் அவருக்கு பின்னாடி ஒரு சப்போர்ட்டாக இருந்து ஒரு ஆணோட வெற்றிக்கு பெண்ணு தான் ஒரு முதல் காரணம் அப்படிங்கிறத உங்கள் மூலியமாக நாங்கள் இன்னும் ரொம்ப ஆணித்தனமாக தெரிஞ்சுக்கிட்டோம் நாங்கள். ஏன்னா மற்ற இடத்துல போய் பார்த்தீங்கன்னா போய் வாங்குங்க, பாஸ்போர்ட்டை வாங்குங்க, பணத்தை வாங்குங்க அப்படின்னு சொல்கிற இருக்க ஒரு காலத்தில் அவர் பின்னாடி இருந்து அவர் சப்போர்ட்டாக இருந்து நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், அவங்க கண்டிப்பாக வாங்கி கொடுப்பாங்க, சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி அவர் பின்னாடி ஒரு உறுதுணையாக இருந்து இன்னைக்கு அவர் கையில் ஸ்டாம்பிங் வச்சிருக்காருன்னா முதல் காரணம் நீங்கள் தான். அப்புறம் தான் அவரோட பொறுமை, உங்களோட ஹோப்பும் உங்களோட தொடர்ச்சியான சப்போர்ட்டும் தான் இன்னைக்கு அவரை வந்து அவரை பொறுமையாக இருக்க வச்சிருக்கு. நீங்கள் அவ்வளோ பொறுமையாக இருங்க, கண்டிப்பாக கிடைக்கும்னு அவருக்கு நம்பிக்கை கொடுத்ததுனால தான் இன்றைக்கி அவர் கையில் ஸ்டாம்பிங் வச்சிருக்காரு. ஸோ உங்களோட சப்போர்ட்டு தான் இன்னைக்கு அவர் கையில் யூரோப் ஸ்டாம்பிங் வச்சிருக்கிறதுக்கான முதல் காரணம். உங்கள் உங்களோட வாழ்க்கையில் மேலே ஒரு உயர்ந்த நிலைமைக்கு எப்போதும் போகணும்னு சொல்லி பெஸ்ட்டு கன்சல்ட் நாங்கள் வந்து இறைவன்கிட்ட பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம். நீங்களும் கேண்டிடேட்ஸ், உங்கள் ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸு, ரிலேஷன் யாராக இருந்தாலும் வெளிநாடு போகணும் அப்படின்னா பெஸ்ட்டு கன்சல்டன்ட் ஒரு மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸோட லைசன்ஸ் ஹோல்டர் நாங்கள். கண்டிப்பாக எங்களுக்கு கேண்டிடேட்ஸ் ரெஃபர் பண்ணுங்கள். என்ன தான் நாங்கள் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணாலும் உங்களை மாதிரி விசா வாங்கி போகிற கேண்டிடேட்ஸ் ரெஃபர் பண்ணால் தான் எங்களோட தொழிலை நாங்கள் நெக்ஸ்ட் லெவலில் முன்னேற்ற முடியும் அப்படிங்கிறது இந்த இடத்துல நாங்கள் ரொம்ப தாழ்வாக கேட்டுக்கிறோம். இந்த வீடியோ பார்க்குற எல்லா கேண்டிடேட்ஸ், எல்லா ஜாப் சீக்கர்ஸ், எல்லா ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே இந்த வீடியோ வந்து வெளிநாடு வேலை தேடிட்டு இருக்க உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி லிங்கை ஷேர் பண்ணுங்கள். ஒரு ஏமாறாமல் ஒரு யூரோப் கண்ட்ரி விசா வாங்கி போடுறதுக்கு எல்லாமே நம்ம ஒரு சப்போர்ட்டான நிலைமையை உருவாக்குவோம். Thank you guys, thank you for valuable feedback sir. Thank you sir, thank you sir.
Thank you sir, thank you sir, thank you.